Hello friends, praise the Lord. வேர் சிகிச்சைக்கும் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் ஒரு அழகான சம்பந்தம் இருக்குது. ஒரு பல்லுக்கு எப்போ நம்ம வேர் சிகிச்சை பண்ணுவோம் அப்படின்னா, எப்போ வந்து ஒரு பல்லில் வந்து நல்ல பல்லில் ஒரு சொத்தை வந்து அதை தன் உயிர்த்தன்மையை இழக்குதோ அப்போ நம்ம வேர் சிகிச்சை பண்ணி அந்த பல்லை காப்பாற்றுவோம். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் அதே தான். ரோமர் 6:23 பார்க்குறோம். எப்போ நல்லா இருக்க வாழ்க்கையில் நமக்குள்ள பாவம் என்ற ஒன்று வருதோ அது நமக்குள்ள மரணத்தை ஏற்படுத்திடும். ஸோ இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த நம்ம வேர் சிகிச்சை பண்ணி அந்த பல்லை காப்பாற்றினாலுமே அந்த பல்லு மரித்து போன ஒரு பல்லு தான். அந்த மரித்து போன ஒரு பல்லுக்கு நம்ம ஒரு புது ஜீவனை கொடுக்குறோம். அதுதான் இயேசு கிறிஸ்துவ நமக்கு கொடுக்குறார். ரோமர் 6:4 பார்க்குறோம். நம்ம கிறிஸ்துவுக்குள்ள மரிக்கும் போது நமக்குள்ள ஒரு புது ஜீவன் கர்த்தர் கொடுக்குறாரு. ஸோ நம்ம மரிச்சவங்க தான், ஆனால் கிறிஸ்துவின் நிமித்தமாய் நமக்குள்ள என்ன ஆகுது? ஒரு புது ஜீவன் உண்டாகுது. அதே போல் இந்த வேர் சிகிச்சை பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த பல்லுக்குள்ள இருக்கிற இன்ஃபெக்ஷன் எல்லாத்தையும் எடுத்துட்டு உள்ள சிமெண்ட்னால நிரப்பிடுவோம். அதே தான் நம் பாவங்களை எல்லாம் இயேசு கிறிஸ்துட்ட நம்ம கன்ஃபஸ் பண்ணதுக்கப்புறம், அறிக்கையிட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து கொலோசியர் 3:16 போட்டிருக்கு, நம் இருதயத்தை இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையினால் நம்ம நிரப்பணும். அதை வெறுமையாக வைக்கக்கூடாது, ஏன்னா திருப்பி இன்ஃபெக்ஷன் வந்துடும். அதனால நம்ம என்ன பண்ணணும், இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையினால் நிரப்பி வச்சிடணும். கடைசியாக வேர் சிகிச்சை பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக அந்த பல்லுக்கு க்ரௌன், ஒரு தொப்பி கொடுப்போம். அதே தான் வந்து நம்ம எபேசியர் 6:17 பார்க்குறோம், ரட்சணியம் என்றும் தலைசீரா நமக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் இந்த வேர் சிகிச்சைக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. இது ஆசீர்வாதமாக இருக்கும் நம்புகிறேன். God bless you.